Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதம் முடிந்த பின் கடைபிடிக்க வேண்டியவை என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் ஏழாவது நாள். சஷ்டி விரதத்தை நிறைவு செய்த பிறகு விரதத்தை கடைபிடிப்பவர்கள் ஒரு சில தவறுகளை தெரியாமல் செய்து விடுவார்கள். அப்படி சஷ்டி விரதம் முடிந்த பின்பு நாம் செய்யக்கூடிய தவறுகள் நாம் இருந்த இந்த 7 நாள் விரதத்திற்கான முழு பலனை நிச்சயம் கொடுக்காது. சஷ்டி விரதம் முடிந்த பின்பும் நாம் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, சஷ்டி விரதம் முடிந்து கட்டாயம் நாம் செய்யவே கூடாத தவறுகள் என்னென்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் நேற்றைய தினம் சூரபத்மனை வதம் செய்தார். அந்த காலத்தில் சூரபத்மன் அசுரனாக வலம் வந்தான். கலியுகத்தில் சூரபத்மன் நம்முடைய மனதிலும் நம்முடைய கெட்ட எண்ணத்திலும் தான் குடிக்கொண்டுள்ளான். நம்முள் இருக்கும் சூரபக்தனை அழிப்பதற்காக நாம் மேற்கொள்ளக்கூடிய விரதம் தான் இந்த கந்த சஷ்டி விரதம். 6 நாட்களும் நம்முடைய மனதில் கோபம், பொறாமை, எரிச்சல், பழி வாங்குதல் குணம், கெட்ட எண்ணம் எதுவுமே இருந்திருக்காது. நம்முடைய மனது முழுவதுமே முருகப்பெருமானின் நினைவு மட்டும்தான் நிறைவாக இருந்திருக்கும் அல்லவா? முருகப்பெருமான் நம் மனதிற்குள் குடி வந்தவுடன் நம் மனதில் சூரபத்மனாக தங்கியிருந்த அத்தனை கெட்ட விஷயங்களுமே நம்முடைய உடம்பை விட்டும் நம்முடைய மனதை விட்டும் வெளியேறி இருக்கும். ஆக இந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் எப்படி கடைபிடித்தீர்களோ, சஷ்டி விரதத்தின் போது எப்படியெல்லாம் இருந்தீர்களோ அதே போலத்தான் இனி வரக்கூடிய நாட்களிலுமே இருக்க வேண்டும். அப்போதுதான் நிரந்தரமாக உங்களுடைய உடம்பில் சூரபத்மன் எனும் கொடிய அரக்கன் வந்து குடியேறாமல் இருப்பான். இது முதல் விஷயம். சஷ்டி விரதத்தில் இருந்தது போல சாப்பிடாமல் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களுடைய உள் உணர்வு, மனது செயல்பாடுகள் எல்லாம் எப்படி நேர்த்தியாக இருந்தது, அதே போல இனி வரும் நாட்களிலுமே வாழ்க்கையை நடத்த வேண்டும். சில பேர் எல்லாம் சஷ்டி விரதம் முடிந்த உடனே அசைவம் சாப்பிட வேண்டும் என்ற ஆர்வத்தில் வீட்டில் தடப்புடலாக அசைவ சாப்பாடு சமைப்பார்கள். அவ்வளவுதான். எந்த வேகத்தில் அசைவம் சாப்பிட்டு அடாவடித்தனமாக உணவு பழக்க வழக்கத்தை மாற்றுகிறீர்களோ அவ்வளவு சீக்கிரத்தில் உங்களுக்குள் இருக்கும் சூரபத்மன் மீண்டும் எழப்பார்க்க தொடங்கி விடுவான். ஆகவே உடனடியாக நாளைய தினமே அசைவம் சாப்பிட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஒரு சில நாட்கள் கழியட்டும், பொறுமையாக இருங்கள். வீட்டில் குடியிருக்கும் முருகனை உடனடியாக வெளியே அனுப்பாதீர்கள். உங்களை நிரந்தரமாக அசைவம் சாப்பிட வேண்டாம் என்று யாருமே சொல்லவில்லை. ஒரு 2-3 நாட்களாகது போகட்டும். விரதம் இருந்து உங்களுடைய வயிறு சுத்தமாக இருக்கிறது. உணவுகள் எதுவும் சரிவர வயிற்றுக்குள் செல்லாமல் வயிறு இப்போது வெறுமனையாக நிலையில் இருக்கிறது. ஆகவே உடனடியாக காரமும் சீக்கிரம் ஜீரணமாகாத உணவுகளையும் உட்கொள்ளும் போது நிச்சயம் உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகவே அசைவம் உடனடியாக சாப்பிடுவதை தவிர்க்கவும். கட்டாயம் இன்றைய நாள் எல்லோருமே முருகன் திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்காக அருகில் இருக்கும் கோவிலுக்கு செல்வோம். முருகனை தரிசனம் செய்வோம். முருகன் இப்போது புது மாப்பிள்ளையாக இருக்கிறார். முருகன் திருக்கல்யாணம் முடிந்து வீடு திரும்பும் போது அந்த முருகப்பெருமானை பார்த்து 2-3 வினாடிகள், முருகா, நீ என்னுடைய வீட்டிற்கு விருந்திற்கு கட்டாயம் வர வேண்டும் என்று அவரை அழைத்து வாருங்கள்.
நாளைய தினம் புதன்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் இந்த திருக்கல்யாணம் நடப்பது சிறப்பு. காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு முருகப்பெருமானுக்கு உங்களுடைய விருந்து சமையலை சமைக்கலாம். சாதம், சாம்பார், பருப்பு வடை, பாயாசம், ஒரு கூட்டு பொரியல் செய்து வாழை இலையில் அதை பரிமாறி பூஜை அறையில் முருகனுக்கு படையல் போடலாம். மதியம் 12 மணிக்கு இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் முதுப்பாப்பிள்ளையாக இருக்கும் முருகப்பெருமான் தம்பதியோடு உங்களுடைய வீட்டிற்கு வருகை தந்து உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வாதம் செய்வார் என்பது நம்பிக்கை. அதாவது அடுத்ததாக அது மட்டுமில்லாமல் படையல் போட்ட பின்பு அந்த சாப்பாடை எடுத்து கணவன் மனைவி இருவருமே ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுங்கள். இப்போது சொன்ன வழிபாட்டை மேற்கொள்பவர்களுடைய இல்லற வாழ்க்கையில் பிரிவினை வராது, சந்தோஷம் குடும்பத்தில் நிலைவாக நிறைந்திருக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் எளிமையான இந்த ஆன்மீகம் சொல்லும் பரிகாரத்தை பின்பற்றி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.